Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
வீடு கிடைக்கிறதுக்கெல்லாம் முருகரை கேட்குறாங்களே, நான் அதை மனசுல ஒரு கிண்டலா நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
என்னடா இது வாடகைக்கு வீடு கிடைக்கணும்னா கூட சிறுவாபுரி முருகன் கிட்ட கேட்கறதா அப்படின்னு எல்லாம் இருந்தேன். ப்ரொடக்ஷன்ல இருக்கிற வசந்தா அக்கான்னு ஒருத்தர், அவங்க வந்து ஏம்மா இப்படி அழுவுறீங்க, அழாதீங்கம்மா, எல்லாரும் இந்த சிறுவாபுரி முருகன், இது வந்து மூணாவது மெசேஜ் வருது நமக்கு, சிறுவாபுரி முருகன் கிட்ட கேட்டால் வேலை கிடைக்குமாம்மா.
ம், ம்.
ஏய் என்னங்கடா இது, வீடு கிடைக்கும் வேலை கிடைக்கும் எல்லாத்துக்கும் சிறுவாபுரி முருகன்றாங்களே, பார்க்கலாம்.
ம்.
பொண்ணுக்கிட்ட கேட்குறேன், உன் டிரைவரை கொஞ்சம் அனுப்புறியா, நான் இந்த சிறுவாபுரி முருகர் கோயில் இருக்குதான் எங்கேயோ பக்கத்தில், ரெட் ஹில்ஸ் பக்கத்தில், நான் போய் பார்த்துட்டு வரேன். என் தங்கச்சி நானும் வரேன். சரி, நாங்கள் ஏறி காரை உட்காந்து போரூர் தான்னு மழை பிடிச்சிக்கிச்சு. மழை பெய்யுது பெய்யுது, சரியான மழை.
ம்.
என்னப்பா நான் இத்தனை வருஷம் உன்னை பார்க்கலங்கிறதுக்காக என்னை ரொம்ப சோதிக்காத அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டோம். சரின்னு போனோடனே முரு இதம்மா முருகர்னாங்க. அவங்க அழுகுறேன் அழுகுறேன் அழுகுறேன், எனக்கு தாங்க முடியல.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Hello behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்டா நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னா நடிப்பின் நாயகி, நடிப்பின் அரசி, நம்ம வடிவுக்கரசி அம்மா நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம். ஆனால் ரொம்ப பெரிய பில்டப்லாம் கொடுக்குற.
ராட்சசியை கட் பண்ணிட்டேமா ஒரு தடவை. ஆக்சுவலி ஒரு தடவை நிறைய பேர் இதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நடிப்பின் நாயகி, நடிப்பின் அரசி அப்படின்னு சொல்றதுல பெருமை தாம்மா, உண்மைதானே அது?
ஏதோ வடிவுக்கரசின்றதுனால அரசின்னு சொல்லிட்டு ஓகே அக்ரி பண்ணிக்கிறேன்.
உண்மையாவே நீங்க அரசி தாம்மா எங்க எல்லாருக்குமே. ஸோ அதை தாண்டி இப்போ நீங்க படங்கள்லாம் பண்ணிருக்கீங்க.
ஓகே.
ஸோ படங்கள் பத்தி நம்ம நிறைய பேசியாச்சு.
ம்
இப்போ ஆன்மீகம் பத்தி நம்ம பேசலாமா? நீங்க நிறைய இடங்கள்ல முருகன் பக்தி அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காங்க.
முருகர்கிட்ட எப்படி கனெக்ட் ஆன அப்படின்னா, ஒரு சீரியல், ரோஜான்னு ஒரு சீரியல், அது வந்து திடீர்னு திடீர்னு இன்னைக்கு வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு மத்தியானத்தோட வைண்ட் அப் பண்ணுறோன்னா எப்படி இருக்கும்?
ஓகே, கண்டிப்பா.
நமக்கு இன்னும் ஒரு five days ten days work இருக்குது, அதுவும் இது முடிய போதுன்னு தெரியுமே தவிர, ஆனால் இப்போ முடிக்க போகிறாங்கன்னு தெரியாது.
ம் ம்
இந்த டென் டேஸ் ஒர்க் பண்ணோம்னா இந்த அமௌண்ட் வரும், இது இது இதுதானம்மா நமக்கு நம்ம போடுற பட்ஜெட்டே அதில் தானே இருக்குது.
எல்லாருமே எஸ். ம்
அந்த பட்ஜெட்டில் திடீர்னு பாறாங்கல் எட்டுன்னு வந்து நிறுத்தினா நம்ம என்ன ஆகுறது? நம்ம சட்டுன்னு சொல்லுங்க.
எஸ். ஆமா.
நீங்கள் நாலு நாலு கம்பெனியில் போய் நீ இன்டர்வியூ எடுக்க போகிறேன்னு ஒரு பிளானிங்கில் இருப்ப, இந்தந்த கம்பெனி இந்தந்த பேமெண்ட் வரும்னு ஒரு பிளானிங்கில் இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது போ நீயோட அப்படின்னா எப்படி இருக்கும்? நான் அப்படி உடஞ்சி அழுதேன்.
ஓகே.
என்ன இப்படி கடவுள் என்ன. அப்போ வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறது அதெல்லாம் வந்து அப்போதான் நம்ம வந்து என்ட்ரி ஆகிறோம் Entry ஆகிறோம் இதெல்லாம் கேட்டால் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி.
ஸ்டார்ட் அப் பண்றது. Okay, okay, okay.
நம்ம இந்த நீட் எக்ஸாம் கூட எழுதலை என்ட்ர என்ட்ரன்ஸ்க்கு.
<laughs>
அந்த மாதிரி பொசிஷனில் திடீர்னு இப்படி ஒரு இடி விழுந்த மாதிரி இருக்கும்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு எங்கள் அத்தை எங்கள் அத்தை வந்து ரெட் ஹில்ஸில் இருக்காங்க.
ம்.
அவங்க அடிக்கடி நான் பக்கத்தில் இருக்க சிறுவாபுரி முருகன் போய் போயிட்டு வந்தேன், சிறுவாபுரி முருகன் போயிட்டு வந்தேன் அப்படின்வாங்க.
ம்.
அதே மாதிரி அங்கே போனால் எனக்கு வீடே கிடைக்கலம்மா வாடகைக்கு. அங்கே போய் ஆறு வாரம் போனோம்மா, அஞ்சாவது வாரத்துலேயே எனக்கு நல்ல வீடு கிடச்சிருச்சு. நாங்கள் வீடு கிடைக்கிறதுக்கெல்லாம் முருகரை கேட்குறாங்களே, நான் அதை மனசில் ஒரு கிண்டலாக நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஓகே.
என்னடா இது வாடகைக்கு வீடு கிடைக்கணும்னா கூட சிறுவாபுரி முருகன் கிட்ட கேட்குறதா அப்படின்னு எல்லாம் இருந்தேன்.
ம்.
நான் இதை வந்து டான்ஸ் மாஸ்டர் சாந்தின்னு அவங்க வந்து, அம்மா எனக்கு வீடு ஷிஃப்ட் பண்ணணுமா, குழந்தைங்கள வச்சுட்டு நான் என் ஷிஃப்ட் பண்ணின்னு இருக்கிறதா இருக்குது, நான் இருக்கிற வீட்டை விலைக்கு கேட்குறேன், அவர் கொடுக்க மாட்டேன்றாரு, கொஞ்சம் மக்கார் பண்ணுறாரு, அது கிடச்சிச்சுன்னா எனக்கு நல்லா இருக்கணும்னு.
ஓகே. ம்.
நான் உடனே ஒரு அப்ளிகேஷன் இந்த சிறுவாபுரி முருகனை போய் பார்த்தா வீடு கிடைக்குமா?
ம். ஆ.
நான் சொல் நான் சொல்கிறேன் வீடு கிடைக்குமா, எங்கள் அத்தை அப்படி சொல்லுது, நீ வேணா ட்ரை பண்ணி பாருங்க, அது எங்கம்மா இருக்கு, ஏதோ ரெட் ஹில்ஸ் தாண்டின்னு சொல்கிறாங்க, நீ அதுக்கப்புறம் விசாரிச்சு போய்க்கோ அப்படின்னு.
அப்படி சொன்னீங்களா? ஓகே. ம். ஆ.
அவங்க போக ஆரம்பித்தாங்க.
ஓகே.
இந்த இந்த ரோஜா முடியறதுக்கு முன்னாடி இதை சொல்கிறேன்.
முன்னாடி இது நடக்குது.
அவங்க போக ஆரம்பிச்சு அவங்க மூணாவது வாரத்திலேயே அந்த வீட்டு ஓனர், இது வந்து நன நடந்தது, அது சாட்சிக்கு டான்ஸ் மாஸ்டர் சாந்தியே இருக்கிறாங்க. அந்த வீட்டு ஓனர், அம்மா நான் விற்கிறேன், நீயே வாங்கிக்க, என்ன லோனோ அது போட்டுட்டு லோன் கிடைச்சோன்னா எனக்கு சொல்லுமா, ஏதோ இருக்கிற காசை அட்வான்ஸாக கொடுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுது.
ம். ஓ!
அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி இது என்னடா இது வம்பா போச்சு, நம்ம எங்கள் அத்தை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், அதுக்கு அது ஒர்க் அவுட் ஆகி அது வீடும் வாங்கி அந்த வீட்டை ரெனிவேட் பண்ணி அந்த வீட்டுக்கு குடி போய் போயிடுச்சு.
<laughs> ஓகே. ம், ம், ம். ஓகே.
அந்த அளவுக்கு நடந்தது. இதுக்கப்புறம் தான் இந்த வேலை இல்லைன்னொன்னா அந்த ப்ரொடக்ஷனில் இருக்கிற வசந்தாக்கான்னு ஒரு அவங்க வந்து, ஏம்மா இப்படி அழுவுறீங்க, அழாதீங்கம்மா, எல்லாரும் இந்த சிறுவாபுரி முருகன், இது வந்து மூணாவது மெசேஜ் வருது நமக்கு, சிறுவாபுரி முருகன் கிட்ட கேட்டால் வேலை கிடைக்குமாம்மா.
ம், ம்.
ஏய் என்னங்கடா இது, வீடு கிடைக்கும் வேலை கிடைக்கும் எல்லாத்துக்கும் சிறுவாபுரி முருகன்றாங்களே, பார்க்கலாம், நீங்கள்லாம் சொல்கிறதுக்கு அந்த முருகன் தான் எனக்கு வழி காட்டணும், எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
ம். ம்.
வீட்டில் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி முடிச்சிட்டாங்க ரோஜாவை அப்படின்னு. எல்லாருமே ஒரு மாதிரி, ஐயோ அம்மாவுக்கு இதுக்கப்புறம் வேலை இல்லை.
அதான்.
நானே வேலைன்னா பிசாசு, நான் அந்த வேலை இல்லைன்றது தான் எனக்கு ஒரு பெரிய பாரம் அப்படின்னு இருக்கும்போது என் எங்கள் பொண்ணுக்கிட்ட கேட்குறேன், உன் டிரைவரை கொஞ்சம் அனுப்புறியா, நான் அந்த சிறுவாபுரி முருகர் கோயில் இருக்குதான் எங்கேயோ பக்கத்தில், ரெட் ஹில்ஸ் பக்கத்தில், நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ. <laughs> ம்.
என் தங்கச்சி நானும் வரேன். சரி, நாங்கள் ஏறி காரை உட்காந்து போரூர் தான்னு மழை பிடிச்சிக்கிச்சு.
ஓகே.
மழை பெய்யுது பெய்யுது, என்ன வீட்டுக்கு போயிடலாமா நமக்கு தோணும்ல, ஏ மழை, சரியான மழை, நமக்கு இடமும் தெரியாது சிறுவாபுரி.
ஆ. ஆமா, மழை. ஓகே. ம்.
இந்த ஓட்டுற பையனுக்கு தெரியுமானும் தெரியல. ரெட் ஹில்ஸ் வரலாம் போயிடலாமா, அங்கேருந்து கேட்டுட்டு போகலாமான்றான்.
ம்.
அடப்பாவி, ரெட் ஹில்ஸ் வரலாம் போயிட்டு அப்புறம் கேட்டுட்டு போகிறதா? முருகர் விட்ட வழி.
ம்.
என்னப்பா நான் இத்தனை வருஷம் உன்னை பார்க்கலங்கிறதுக்காக என்னை ரொம்ப சோதிக்காத அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டோம்.
இல்ல.
தட்டு தடுமாறி, அதுவும் நம்ம ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் மேலே கிளம்பி போகிறோம். மழை, சரியான மழை. இதாம்மா கோயில்னு ஏதோ வயலுக்குள்ளெல்லாம் போதும் வண்டி, வயல்லெல்லாம் போய் ஏதோ நம்ம தெரியாமல் பண்ணுறோம் போல இருக்கு.
ஓகே. ம், ம்.
ஒருவேளை நம்ம இத்தனை நாள் நம்ம இத்தனை வருஷத்துல நம்ம சா முருகரை கும்பிடாம இருந்து அவர் கோச்சிக்கிட்டு நம்மளை பயங்கரமாக பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு போல இருக்குன்னு நினச்சேன்.
ம்.
எப்பா என்ன மன்னிச்சிடு சாமி, நான் வீட்டுக்கு போனால் போதும்னு போயிடுச்சு.
ஓகே.
எனக்கு முருகரை பார்க்கறத விட வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆயிடணும்.
வீட்டுக்கு ரிட்டர்ன் போயிடலாம்.
ஏன்னா நானும் என் தங்கச்சி மட்டும் இருக்கோம். இருட்டாயிடுச்சு.
ம்.
அதுக்குள்ளே அப்படி ஒரு மழை. போய் இறங்குனா ஒரு ஈ காக்கா கூட இல்லை, முருகர் மட்டும்தான் இருக்கிறார் அந்த கோயிலில். ஏன்னா செம மழை.
ஓகே. ஆ.
அப்புறம் நான் உள்ளே போய் முருகர் சன்னிதானம் எங்கேன்னு தேடுறதுக்குள்ளார அந்த ஊர் தலைவர் அவர் கொடை பிடிச்சின்னு வர்றாரு.
ஆ.
வந்து வாங்கம்மா வாங்கம்மா, இந்த இந்த மீடியாவில் இருக்கனால இந்த மூஞ்சிக்கு ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்.
ஆ, சரி.
சரின்னு போனோடனே முரு இதம்மா முருகர். நாங்கள் அழுறேன் அழுறேன் அழுறேன், எனக்கு தாங்க முடியல. நம்மளோட சொந்தக்கார ஒருத்தரை பார்த்தாவோ இல்லை நம்ம அப்பாவை பார்த்துட்டோம்னா நமக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னா அப்பா கிட்ட போனால் எப்படி அழுவோமோ அப்படி அழுகுறம்மா அந்த முருகரை பார்த்து.
ம்.
என்னை மன்னிச்சிரு, வேற எதுவுமே கேட்கல, எனக்கு வேலை கொடு அது இதெல்லாம் இல்லை, என்னை மன்னிச்சிரு, நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு, எனக்கு யாரும் கிடையாது, நான் உன்னை தான் வந்து பார்க்குறேன், உன்கிட்ட தான் வந்துட்டேன், உன்கிட்ட சரண் அடைஞ்சிட்டேன், நீ பார்த்து என்னை காப்பாற்று. அதுக்கப்புறம் மூளை அது ஆதி முருகர்னு சொல்லிட்டு இப்படி இறங்கி, அதில் வேற எனக்கு பயம், எங்கன்னா சரிக்கு விட்டு விழுந்துட்டோன்னு வச்சுக்கோ, இந்த முருகர் கோயிலுக்கு போய் உனக்கு இடுப்பு உடஞ்சிடுச்சுட்டாங்கன்னா பெரிய பழி வந்துடும் சாமிக்கு மேலே.
ம். ஆ. ம். ம்.
அப்புறம் அப்படியே போய் போய் அவர்கிட்ட நின்று அழுது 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 அவர் காலை தாம போய் க கட்டி பிடிச்சிக்கல, அழுது. அப்புறம் அவர் மேலே போட்ட அத்தனை மாலையும் கொடுத்தாங்க. அது டிக்கியே ஃபுல்லாயிடுச்சு.
ஓகே.
அவ்வளோ மாலைங்களை வாங்கின்னு என்னை எப்படியாவது பத்திரமா வீட்டுக்குள்ளே எடுத்துன்னு போய் சேர்த்துருப்பான்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டோமா.
ம்.
வீடு வந்து சேர்ந்தோம். வீடு வந்து சேர்ந்தோடனே எங்கள் பிரதர் க உடம்பு சரியில்லைன்னு சேலம் போயிட்டேன்.
ம்.
டிசம்பர் பத்தாம் பதினொன்றாம் தேதி போகிறேன், two thousand twenty two December மாதம்.
ம்.
அங்கே போயிட்டு எஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவா டுவெண்ட்டி த்ரீயா இதுதான் கரெக்டாக வரலையே, டுவெண்ட்டி த்ரீ தான் இவங்க அப்போ தான் நிறுத்துகிறாங்க.
ம்.
அங்கே போயிட்டு ரிட்டர்ன் ஆகிறேன், சென்னைக்கு ரிட்டர்ன் ஆகிறேன். சென்னைக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு சம்பத்துன்னு சொல்லிட்டு நம்ம ஏஆர் முருகதாஸோட கோ டைரக்டர் சம்பத்துன்னு பேசுகிறார்.
ஓகே.
அம்மா இந்த மாதிரி ஒரு தெலுங்கு படத்தில் நீங்கள் பண்ணணும் ஒரு செவன் டேஸ். தம்பி நீங்கள் நான் சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு தெலுங்கு ஒரு வார்த்தை கூட வராது, அதனால் வேண்டாம் தம்பி.
ம். ம்.
இல்லைம்மா நாங்கள்லாம் இருக்கிறோம், உங்களுக்கு சொல்லி கொடுப்போம் அப்படின்னு. இல்லைப்பா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏன்னா ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்கிறோம், இதில் போய் உட்காந்து முதியோர் கல்வி மாதிரி தெலுங்கு எழுதி உட்காந்து படிச்செல்லாம் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி வேண்டாம்ப்பா அப்படின்ட்டேன்.
ம்.
கொஞ்சம் தூரம் வந்தோடனே இல்லைம்மா நீங்கள் தான் பண்ணணும் அந்த கேரக்டர்னு டைரக்டர் சொல்கிறாரு, என்ன சம்பளம்னாலும் பேசிக்கலாம் அப்படின்னு.
ஓகே.
நம்ம வறட்சியில் இருக்கிறோம், என்ன சம்பளம்னாலும் பேசிக்கலாம்னாலும் அப்படி யோசிக்கிறோம், சம்பளம் பேசிக்கலான்றாங்களே.
ம்.
சரி ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுங்க. இது வந்து சேலம் டு சென்னை வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. ம். ம்.
அப்புறம் பார்த்தேன். பார்த்துட்டோன்னே எனக்கு வந்து எப்போவுமே தெலுங்கு படங்கள்லாம் பண்ணுறேன்னா அங்கே வந்து விஜயகுமார்னு சொல்லிட்டு டப்பிங் டைரக்டர், அவர் வந்து நம்ம பாகுபலியெல்லாம் எடுத்தார், அந்த டைரக்டர்கிட்டலாம் கோ டைரக்டராக இருந்தவர்.
ஓகே.
எனக்கு எப்போவுமே தெலுங்கு தமிழில் மாதிரி எழுதி எனக்கு ஸ்கிரிப்ட் கொடுப்பார். நான் எந்த படமாவது ஒத்துக்கிட்டேன் அப்போ அந்த மாதிரி சொன்னேன்.
ம்.
இந்த மாதிரி கம்பெனி, ஐயோ பெரிய கம்பெனிமா, பெரிய கம்பெனியில் பெரிய டைரக்டர் அவர், ஏஆர் முருகதாஸோட கோ டைரக்டர்லேயே பெஸ்ட்டு ஆனந்த்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்றாருன்னா ஒத்துக்கங்கம்மா.
ஓகே. ம். ஓகே.
இல்லை தம்பி எனக்கு தெலுங்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும், நீங்கள் விட்டுருங்கம்மா, நான் போய் ஸ்கிரிப்டை வாங்கி உங்களுக்கு ரெடி பண்ணுறேன், நீங்கள் புறப்பட்டு வாங்கன்ட்டார்.
ம்.
அவர் கொடுத்த தைரியத்தில் வந்துகிட்டே இருந்தேன். லாஸ்ட் ஃப்ளைட் போட்டுருங்க நான் அன்னைக்கே லாஸ்ட்.
ஓகே. ஆ. ஓகே. அன்னைக்கு ரிட்டர்ன். ஆ.
ஆமாம், நான் சென்னை வந்து சேர்றதுக்கு எப்படி இருந்தாலும் ஈவினிங் சிக்ஸ் ஆகிடும், வந்துடுவேன்.
ம்.
லாஸ்ட் ஃப்ளைட் எத்தனை மணிக்குன்னு, லெவன் தேர்ட்டிக்கு இருக்குமா, போட்டுருங்க நான் வந்துடுறேன்ட்டு அன்னைக்கு கிளம்பி ஹைதராபாத் போனதுதாம்மா. ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் வரலும் ஒரு ரெண்டு படம் சாலிடாக படம் பண்ணேன்.
ஓகே.
இது எல்லாமே அந்த மழையில போய் நனைஞ்சு முருகனை பார்த்துட்டு வந்த ஒரு அற்புதம். அதுக்கப்புறம் ஏன் விடுறேன் அவரை, முருகா நீ தான் எனக்கு க கண்கண்ட தெய்வம் ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்போத்துலேருந்து சரணாகதியான.
ம்.
அதே மாதிரி என் தங்கச்சிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போகும் அடிக்கடி.
ம்.
நான் சொன்னேன், பாவம் திக்கற்றவருக்கு தெய்வமே துணைன்னு சொல்கிறாங்க முருகா, பாவம் அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, அது கஷ்டப்படுது, வீட்டில் இவ்வளோ கஷ்டப்படுது, இவ்வளோ வேலைகள் செய்கிறா, எல்லாம் பண்ணுறா, அவள் உடம்ப கொஞ்சம் ஆரோக்கியமாக வச்சுறேன் அப்படின்னு.
ம்.
டச்சுடு, இது உட்டு இல்லை இருந்தாலும் டச்சுடு சொல்கிறேன், இந்த நிமிஷம் வரலும் அவளா ஓரளவுக்கு ஆரோக்கியமாக வச்சிருக்கிறது முருகர் தான். அவள் ஏதாவது ஒன்றுனா முருகா எனக்கு கால் வலியெல்லாம் வந்துச்சுன்னா என்னால் சமையல்லாம் பண்ண முடியாது, நீ பார்த்துக்க முருகான்னா கொஞ்ச நேரத்தில் சரி பண்ணிடுவார் அவர்.
ம். ஓகே.
அவர் எல் அவ அவரை போய் சரண் அடைஞ்சா இது நடக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் பெரிய உதாரணம்.
நிறைய உதாரணங்கள் இருக்கு. நீங்களும் ஸோ ரொம்ப அழகா சொன்னீங்க வேலையை பத்தி. ஸோ இதே மாதிரி நீங்க தொடர்ந்து நிறைய வேலைகள் பார்த்துட்டே இருக்கணுமா, நாங்க உங்களை ஸ்க்ரீன்ல பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் சார்பா என்னுடைய சார்பா மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, அதுக்கும் நன்றி. Thank you.
தேங்க்யூம்மா, thank you.